நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்க்கலாமா? குக்கர்லேயே ஈஸியாக ஆட்டு ஈரல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு காஞ்ச மிளகா, என்கிட்ட குண்டு மிளகா இருந்ததுனால நாலஞ்சு சேர்த்துருக்கேன். நீட்ட மிளகாவாக இருந்தால் ஒரு மூணு மிளகா போல் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டையும் கொஞ்சம் லேசாக பச்சை வடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அடுத்தது நம்ம தூள் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். இது குழம்பு மிளகாய் தூள் நான் வீட்டில் அரைச்சது இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் பூரிக்கு சைட் டிஷ்ஷாக நான் செய்கிறதுனால எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட கரம் மசாலா, பட்டை கரம் தூள் இருக்கு இல்லையா, அது நான் வீட்டில் அரைச்சது, அது ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, அவ்வளோதான். அடுத்தது தூள் பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சு. அதுக்கப்புறம் பெரிய தக்காளியாக ஒரு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் இந்த மசாலா இது தக்காளி எல்லாம் ஒன்று சேர கொஞ்சம் லேசாக வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம ஆட்டு ஈரலை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பத்து நிமிஷமாவது வடிகட்டி வச்சிடணும். அந்த தண்ணியெலாம் போடும்போது தான் அந்த கவிச்சி இல்லாமல் நல்லாயிருக்கும், பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. ஸோ அந்த கவிச்சி இல்லாமல் அதை நல்லா வடிகட்டி வச்சுட்டு இதில் வந்து போட்டுட்டு ஃபஸ்ட்டு அந்த மசாலாவோட நல்லா ஒரு ரெண்டு கிளறு நல்லா கிளறி எடுத்துக்கணும். எடுத்தோடனே தண்ணி கிண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னாக்கா அது சவுக்கடிச்சு போயிடும். ஸோ அதை மட்டும் லேசாக வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உப்பு பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு போட்டுட்டு திருப்பி நல்லா ஒரு ரெண்டு மூணு வதக்கு வதக்கிட்டு சிம்லையே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த வாடை கிட இல்லாமல் நல்லா கொதி போனதுக்கப்புறமேட்டுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு ஒரு குக்கரில் விசில் விட்டுற வேண்டியதுதான்.
ஒரு அரை கிளாஸ்.
இது வந்து விசில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு விசில் விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சா சரியாயிரும். இறக்கும்போது பெப்பர் தூள் மேலே தூவிட்டு ஒரு கருவேப்பிலை போட்டு ஒரு கொதி வச்சுட்டு இறக்கி சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.